அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? அண்ணே, இப்போதைய அரசியல் சூழலை பார்க்கும்பொழுது திமுக கூட்டணி வலிமையா இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது ஓரளவு செட் ஆயிடுச்சு. என்னதான் அவர்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் ஒரு கூட்டணியா அவங்களும் ஜெல் ஆயிட்டாங்க. மூன்றாவதாக நாம் தமிழர் தலைமையில விஜய், பாமக இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமையறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்கு. ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சீமான தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. விஜய் தரப்புல இருந்து சீமான் அவர்களிடம் பேசினாங்க அப்படின்ட்டு பல்வேறு விதமான யூகங்கள் கிளம்புது. தமிழ் தேசிய தளத்துல பயணிக்கக்கூடிய நீங்க இந்த மாதிரியான ஒரு அணி அமைந்தா அது திமுக அதிமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நாம் தமிழர் தனித்தே களம் காணணும் அப்படிங்கிறது உங்களோட எண்ணமா இருக்கா?
நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்பதே அது வந்து தனித்து களங்காணணும் அப்படிங்கிறது தான். விஜய் வந்து இதுவரைக்கும் அவர் வந்து எந்த களத்திலையும் நிக்கல, எந்த இடத்துலையுமே நிக்கல. அவர் வந்து ஷோ காட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது தெரு தெருவா போய் அந்த ரசிகர்களை பின்னாடி நிக்க வச்சு அவர்களுடைய அந்த விசில் அடிச்சா அந்த குஞ்சிகளை வந்து கூப்பிட்டு வந்து அப்படின்னு ஒரு பெரிய படம் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வந்து தமிழர்களிடையே ஒரு குறிப்பிட்ட எல்லை பகுதியில தான் அது இருக்குது. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் பரவலாக மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்குது. மூன்றாவது பெரும் சக்தி திமுக, அதிமுக, அதற்கு பின்பு மிகப்பெரிய சக்தி எதுனா அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியோடைய தலைமையில ஒரு அணி அமைந்தால் அது இந்த நிலத்திற்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவுக்கு அதற்கு பின்பு இரண்ட காலம். இந்த திமுக அதிமுக இந்த நிலத்தை நாசம் செய்கின்ற இந்த இரு கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு அணி அமைய வேண்டும் அப்படிங்கிறது இந்த மக்களோட விருப்பமா இருக்குது. அந்த விருப்பத்தை இவர்கள் நிறைவேற்றினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. திமுக அணி அப்படிங்கிறது வந்து இந்த நிலத்துல இது வரைக்கும் அவர்கள் வந்து மக்களின் செயல்பாட்டுக்காக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்றோ, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றோ, இந்த நாட்டை ஒரு நல்ல தரமான ஒரு நாடாக உயர்த்த வேண்டும் என்றோ அப்படிலாம் கிடையாது. அவர்களுக்கு ஒரே நோக்கம் வியாபார நோக்கம்தான். நல்லா சாராயம் விற்க வேண்டும், நல்லா மருத்துவ பள்ளி கல்லூரிகளை வந்து நல்லபடியாக நடத்தணும், அது தனியார் மயமாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்க பாருங்க, இந்த திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா சாராயம் விற்கிறாங்க, இந்த போதாதைக்கு ஆத்து மணலை அள்ளி கொண்டு விற்கிறான். அதுக்கும் போதாதுன்னா இந்த பாறையை அரைச்சி, இந்த கற்களை அரைச்சி மலையை வெட்டி அறுத்து கொண்டு விற்கிறான். இப்படி எங்க எடுத்தாலும் ஆத்து மணலை அள்ளுறான். குளத்து மணலை கூட விட்டு வைக்கல, அள்ளி விற்கிறான். ஆனாலும் இந்த அரசாங்கம் வந்து நஷ்டத்துல இயங்குறதுன்னு சொல்றான். அப்ப இப்படியாப்பட்ட அரசு நமக்கு தேவைதானா அப்படின்னு மக்கள் என்ன செஞ்சாங்க, சிந்திக்க தொடங்கிட்டாங்க. இதற்கு மாற்று ஒரு அரசு வேணும் அப்படின்னு சொன்னா அது அதிமுக என்பது இவர்களுடைய தேர்வா இருக்க முடியாது. ஏன்னா அவர்களும் ஏற்கனவே ஆண்டவர்கள் தான் இந்த நிலத்துல. அதனால இன்னொரு மாற்று அரசியலை இந்த மக்கள் விரும்பணும் அப்படின்னு சொன்னா அது நாம்தமிழர்கட்சி தான் மாற்று அரசியலாக இருக்க முடியும். அதுதான் சரியான அரசியலா இருக்க முடியும். இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ராவணன் குடிலுக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்குள் ஒரு சுமூக உடன்பாடு ஏற்பட்டு விட்டால் போதும், அவ்வளவுதான். இந்த அதிமுகவும் திமுகவும் என்ன செய்ய வேண்டியதான், தன்னாலே தூக்கில தொங்கிட வேண்டியதான். அவர்களுக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சுன்னு தான் நாம சொல்லணும். அடுத்து புதிதாக வந்திருக்க இளைஞர்களின் எழுச்சிமிகு நாயகனாக இருக்கிற விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைத்தால் இந்த மக்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள். பெரும்பான்மையான இடத்தை இவர்கள் வந்து வெல்வார்கள். தமிழகத்தில் உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு மாற்றம் உருவாகும். நாம் தமிழர் கட்சி தலைமையில் ஒரு அருமையான ஒரு அரசு, வியப்புக்குரிய ஒரு அரசு, இந்த மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு அரசு அமையும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும். ராவணன் குடிலில் வந்து இவர்கள் அண்ணன் சீமானோடு பேச்சுவார்த்தை நடத்துவார்களா, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கிறது, தேர்தலுக்கான நாட்கள் இருக்குது. அதனால அப்படியாப்பட்ட ஒரு நாளை நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் சரி, தமிழக இளைஞர்களும் சரி, நடுநிலையாக இருக்கிற மக்களும் சரி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்தால் உறுதியாக நாம் தமிழர் கட்சி தான் வெல்லும், அதிகாரத்திற்கு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி இல்லாவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடினாலும் சரி, இந்த முறை நாம் தமிழர் கட்சி உறுதியாக தன்னுடைய வரவை, புதிதாக தன்னுடைய தொடக்கத்தை இந்த தேர்தலில் தொடங்கும். நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்வார்கள்.
நிச்சயமான நீங்க பேசும்பொழுதே விஜய் அவர்களை கொஞ்சம் தனிமைப்படுத்தி பேசியிருந்தீங்க. ஏன்னா நீங்க மருத்துவர் ராமதாஸ் கூடயும் நீண்ட நாள் பயணிச்சிருக்கீங்க, பெர்சனலா அவரோடு நிறைய பழகிருக்கீங்க. அதே மாதிரி திரு சீமான் அவர்களோடையும் நீங்க பெர்சனலா பழகிருக்கீங்க, அவருமே உங்களோட அன்பா இருக்கிறவர் தான். ஸோ இந்த இரண்டு தலைவர்களுக்குமான அந்த தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது நான் வெளியில இருந்து பார்த்தவரை இயற்கை சார்ந்து சிந்திப்பாங்க, தமிழர் நலன் சார்ந்து சிந்திப்பாங்க. என்னதான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கான ஒரு தலைவர்னு முத்திரை குத்தப்பட்டாலும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு தலைவராக தான் அவர் சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா தெற்க நாடார்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுப்பாரு, தேவேந்திரர்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குரல் கொடுப்பாரு. ஸோ இந்த இரண்டு தலைவர்களுடைய அந்த வேவ்லென்த் அப்படிங்கிறது வெளியிலிருந்து பார்க்கிற எங்களுக்கே கொஞ்சம் ஒத்து போற மாதிரி இருக்கு. நீங்க அவர்களோடு பயணித்தவர், அவர்களை நல்லா அறிந்தவர். உங்களுடைய பார்வையில இப்படிப்பட்ட ஒரு அணி அமைந்தா திமுக அதிமுகங்கிற இந்த திராவிட கட்சிகள் உண்மைக்குமே காலியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, உறுதியா இருக்குது. நீங்க வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து நீங்க சாதாரணமா எடை போட்டு விட முடியாது. இன்றைக்கு அல்ல, அவர் வந்து விபி சிங் அந்த சமூக நீதியை பேசும்போது கூட, அந்த இடஒதுக்கீடை பற்றி பேசும்போது கூட, இதுக்கெல்லாம் முன்பு அவர் வந்து அரசியல்ல இருந்தவர். ஒரு சாதாரண ஒரு பெட்டியில தன்னுடைய துணிகளை அடுக்கி வைத்து கொண்டு எப்போதுனாலும் நம்ம சிறை செல்வோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் இருந்து கூட அந்த மக்களை நடந்தே சென்று சந்தித்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவரை மாதிரி ஒரு மகத்துவமான தலைவரை நாம வந்து பார்க்கவே முடியாது. சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியல்ல இன்னைக்கு எப்படி ஒவ்வொரு தமிழர்களையும் சந்தித்து தன்னுடைய அரசியல் எப்படி இருக்கணும், தமிழர்களுக்கான அரசியல் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எப்படி தன் இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கிறாரோ அதுபோல ஐயா ராமதாஸ் அவர்கள் வட மாவட்டங்கள்ல ஒவ்வொரு பகுதிகளிலும் நடந்து சென்று தன் மக்களின் நிலைகளை எடுத்து கூறி மிகப்பெரிய எழுச்சி மிக்க ஒரு போராட்டங்களை நடத்தியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். ஈழத்தமிழர்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். ஈழத்தமிழர்களுக்காக சென்னை சீரணி அரங்கத்தில் பெரிய மாநாடை நடத்தியவர். அந்த மாநாட்டில் நானும் ஒரு சிறுவனாக கலந்து கொண்டேன் என்பதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்படி அவர் எண்ணற்ற போராட்டங்கள், என்ன சிறை சென்றவர், எண்ணற்ற கைதுகளை அவர் வந்து சந்தித்தவர். ஐயா VP Singh அவர்கள் கூட அரசியல் பயணம் செய்தவர். இப்போது அவரை வந்து சாதிய வட்டத்துக்குள்ள வந்து அடக்கிறத வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் பொதுவான தலைவர். அவர் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் 30-35 சட்டமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியில் போட்டியிடும் போது கூட மாற்று சமூகத்தவர்களுக்கு அவர் வந்து அந்த போட்டியிட வாய்ப்பு வழங்கி அவர்களை மத்திய மந்திரிகளை ஆக்கி அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அந்த ஒரே சிந்தனை கொண்ட ஐயா ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கான வாய்ப்புகள் கனிந்து கொண்டு இருக்கிறதுன்னு தான் நாம சொல்லணும். சரியானவர்கள் சரியானவர்களோடு நிற்பார்கள். ஐயா ராமதாஸ் அவர்கள் சீமான் அவர்களோடு தான் நிற்பார், நிற்க வேண்டும் என்பது ஒரு ஒரு இந்த சமூகத்தை, இந்த இந்த நிலத்தை, இந்த மண்ணை, இந்த மக்களை நேசிக்கின்றவர்கள் சிந்திக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. உறுதியாக அவர் நாம் தமிழர் கட்சியோடு நிற்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டு பெரும் தலைவர்களும் தமிழர்களுக்காக நிற்கின்ற இந்த இரண்டு தமிழர்களும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பது நம்மளுடைய ஆசைதான்.
நிச்சயமானா உங்களோட பொன்னான நேரத்தை தந்து இந்த நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.